ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா Varsha's தோட்டத்தில் ஃபுல் வீடியோ பார்க்கலாங்க. அவங்களுடைய தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் கொடிக்காய்கள்லாம் பார்க்கலாம். இது வந்து மூக்குத்தி அவரைங்க. என்னுடைய மாடித்தோட்டத்தினுடைய பந்தல் பார்த்திங்கன்னா நானே ரஃப்பாக போட்டதுங்க. அதில் வந்து ஏர் பொட்டோட்டோவில் இருந்து எல்லா கொடிக்காய்களுமே போட்டதுனால கிட்ட நெருக்கி எல்லாம் ஒன்றோட ஒன்றா பின்னிக்கிட்டு இருக்குங்க. அதில் இந்த கொடிக்காய்கள்லாம் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து நுரை பீர்க்கன்னு சொல்லுவாங்க, இது கொத்து பீர்க்கன்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தாக காய்க்கும், சின்னதாக தான் இருக்கும், குட்டி குட்டியாக. இது வந்து கொத்து பீர்க்கன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கொத்தில் மூணு காய், நாலு காய், அஞ்சு காய் கூட இருக்கும். இதுக்கு மேலே கூட பூ குட்டி குட்டியாக இருந்தது, காற்றடிக்கிறதுனால விழுந்துருச்சிங்க. அதே மாதிரியா கொடிக்காய்கள் அனைத்து வகையான கொடிக்காய்களும் போட்டிருக்கிறோம். அடுத்தது பாருங்கள், வெத்தலை வெத்தலை மாதிரியே இருக்கும். ஏர் பொட்டேட்டோ வெத்தலை கொடி மாதிரியே தான் பார்க்க தோணும், அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். அடுத்தது இங்கே ஒரு நுரைப்பீர்க்கங்காய், அதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒன்று கருப்பு விதை உள்ளது, ஒன்று வெள்ளை விதை உள்ளது, ஒன்று ஷார்ட்டு, ஒன்று வந்து லாங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது ஒன்று விதைக்கி விட்டுருக்கிறேன். இப்படி இருக்குங்க. கீழே அடிப்பகுதி கொஞ்சம் ப்ரௌனாக நனைஞ்ச மாதிரி இருக்குது மழையில். அது அப்படியே நல்லா முத்தி நல்லா விதை வருமா என்னான்னு தெரியல. இங்கே ஒரு காய் பாருங்கள், இது நுரைப்பீர்க்கங்கள்ல லாங்காக இருக்கும். அதோட பிஞ்சுகள் இங்கே ஒரு காய் தொங்குது பாருங்கள், அழகாக இருக்குது. எல்லாம் மழை பெய்ய பெய்ய அழகாக தான் இருக்குது, கொத்து கொத்தாக தொங்குது. ஆனால் காற்றடிச்சா எல்லாம் செடியெல்லாம் தாக்கிப்பிடும். எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காயிலே ரெண்டு கா இது வச்சுருந்தாங்க. அது ஒரு இதில் வந்து சாஞ்சி ரொம்ப உடஞ்சி போச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்குது. திருப்பி கீழே பாருங்கள், தக்காளி செடியெலாம் வச்சுருக்கேன். அது அப்படியே மூணு அடி நாலு அடி ஹைட்டுக்கு தான் வருது தக்காளி செடியெல்லாம். எல்லாம் வளைஞ்சி உடஞ்சி போச்சு. அப்படியே நம்மளுடைய மாடி தோட்டத்துடைய பந்தலை ஒரு ஜூம் மாதிரி காட்டலாம் அப்படின்னு ஒரு வியூவாக காட்டலான்னு இங்கே பாருங்கள் போட்டிருக்கேன். உள்ளே நெருக்கி உள்ளே ஒன்றுமே தெரியாது, புதர் மாதிரி தாங்க இருக்கும். அடியே போய் பார்த்தா தான் காயெல்லாம் தொங்கும். பந்தலுக்கு கீழேயும் சும்மா ரேரானது மட்டும் வச்சுருக்கேன், கொடிக்காய் தான் மேக்ஸிமம். இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்னாங்கல்ல ஜாம் புளிச்சக்கீரை, இது அப்படியே வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இது நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. நல்லா ஜாம் புளிச்சக்கீரையில் ஜாம் பண்ணி சாப்பிட்டா நல்லா ஒரிஜினல் மாதிரியே சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுங்க. இது சூரியகாந்தி, இது வந்து பழக்கிளை சூரியகாந்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாமந்தி எல்லாம் துலக்க இது மேரிகோல்டு வச்சுருக்கேன். எல்லா ரெண்டு நாலஞ்சு வெரைட்டி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது தக்காளியும் காய் வந்திருக்கு. இது ஒரு ரேரான வெரைட்டி. ஆனால் என்ன காய்கள்னு தெரில, பழுக்கங்காட்டியுமே செடியெல்லாம் ஒடிஞ்சு போயிட மாட்டுது, அப்படி தொங்கிட்டு இருக்குது, வெயிட் தாங்க முடியாமல். அடுத்தது இது பாருங்கள், காஸ்மோஸ்லேயே ஆரஞ்சு இருக்குது.
இங்கேயும் ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன். அதே மாதிரியே இங்கெல்லாம் நாற்றுகள் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மஞ்சள் கலர் காஸ்மோஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜினியாவிலே இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு பூ பூத்துருந்தது. இந்த மழையிலெல்லாம் சாஞ்சி இப்படி இருக்குது. அடுத்தது பால்சம், இந்த கலர் தான் என்கிட்ட இருக்குது இப்போதைக்கு. இன்னும் ரெட்டு வரல, வச்சுருக்கிறேன், எப்போ வரும்னு தெரில. அடுத்தது இந்த கிழங்குகள் வெரைட்டியெல்லாம் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வளைஞ்சி ஒரு சைடாக சாஞ்சி அடிக்குது, ஒரு பக்கமாக அடிக்கும், எல்லாம் சாஞ்சி வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழைக்கு பிறகு எப்படி இருக்கும்னு தெரில. நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த கீரைகள் நாற்றுகள் விட்டுருக்கிறேன். இது புதினா வச்சுருக்கிறேன், நல்லா தள தளன்னு நல்லா வருதுங்க. தக்காளி அடுத்தது இது ஒரு வெரைட்டின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். ஆனால் பூ வந்தால் தான் தெரியும் என்ன காய் காய்க்கும் அப்படின்ட்டு. அடுத்தது மேரிகோல்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து முல்லைப்பூ மல்லிகைப்பூ எல்லாம் வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து நாட்டு முள்ளங்கி விதைக்காக விட்டிருந்தேன். எல்லாம் ஒரு சைடாக அடித்து பாதி குச்சி காஞ்சி பூவெல்லாம் உதிர்ந்து அப்படி கிடக்குதுங்க. அடுத்தது இந்த ஏர் ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கிழங்கு பாருங்கள், அப்படியே கொத்தாக இருந்தது, அப்படியே இறுக்கி கட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து சாமந்தி செவந்தின்னு சொல்லுவாங்க, அது செடியாக இப்போ தான் இருக்குது. இங்கேயும் நல்லா கீரைகள் நாற்றுகள் விட்டுருக்கேன், நல்லா தள தளன்னு வருது. இருக்கிற விதையை அப்படியே தூவி விட்டேங்க, விதைகள் கலெக்ட் பண்ணும்போது மிச்சம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரியே நல்லா தூவி விடவும் நல்லா கீரைகள் அதிகமாக வந்திருக்கு. இது ஒரு அழகு செடின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், தட்டை அவரை அல்லது தமட்டை அவரைன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், அடுத்தது ஃபுல்லாக ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் வியூவு. எங்கள் வர்ஷாஸ் தோட்டத்தில் இவ்வளோ தாங்க வச்சுருக்கோம். நானும் எடுத்து உங்களுக்கு காட்டலாம் காட்டலான்னு பார்த்தேன், எனக்கு டைமே இல்லை. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. இதே மாதிரி நான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிழங்கு வெரைட்டி எல்லாம் வச்சுருக்குறாங்க. எல்லாம் இன்னும் ஒரு தை மாதத்துக்கு மேலே அறுவடை பண்ணும்போது தான் எவ்வளோ கிழங்கு வருது என்னன்னு பார்க்கலாம். நான் ஒவ்வொரு செடியும் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருந்தேன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகுங்கிறதுனால முக்கியமான செடிகள்லாம் போட்டிருக்கேங்க. கிழங்குகள்னால் கிழங்குகள், தக்காளினா தக்காளி, அது என்ன வெரைட்டி, கத்திரி என்ன வெரைட்டி, அப்புறம் வந்து கிழங்குகள்லாம் என்னென்ன வெரைட்டின்னு நான் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேங்க. எவ்வளோ அறுவடை வச்சேன், எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதனால தான் நானும் உங்களுக்கு அப்படியே ஓவராலாக வியூ காட்டியிருக்கேன், கொடி காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்னலாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, லிங்க்கு அனுப்பு, நம்ம இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு நாட்டு ரக விதைகள் வேண்டும் அப்படின்னா எங்கள் குரூப்பில் ஒருத்தங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினலான நாங்களே கலெக்ட் பண்ண விதைகள், சொந்தமாக நாங்களே காய்கள் போட்டு முத்தை விட்டு அதிலேருந்து எடுத்த விதைகளில் வச்சுருக்குறோங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எங்கள் குரூப்புக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.